ஓம் சரவணபவ. அடியார்களின் துயரங்களை தீர்ப்பதற்கான சுவாமிமலைக்கான பாடல். குமர குருபர முருக சரவண குகசண்முக கரி பிறகான குமர குருபர முருக சரவண குகசண்முக கரி பிறகான குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியேயன். குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியேயன். அமுத இமையவர் திமிர்த மிடுக்கட அதல அனுதினம் முனை ஓதும். அமுத இமையவர் திமிர்த மிடுக்கடன் அதன அனுதினம் முனை ஓதும். அமலை அடியவர் கொடிய வினை கொடு அபயம் எடுக்குரல் அறியாயோ. அமலை அடியவர் கொடிய வினை கொடு அபயம் எடுக்குரல் அறியாயோ. திமிர எழு கடல் உலக முறிப்பட திசைகள் பொடிப்பட வருசூரர். திமிர எழு கடல் உலக முறிப்பட திசைகள் பொடிப்பட வருசூரர். சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைக்கோடு அமர்போரு மயில் வீரா. சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைக்கோடு அமர்போரு மயில் வீரா. நமனை உயிர் கொழு மலனி இணைக்கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நமனை உயிர் கொழு மலனி நினைக்கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி அமர்த்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே. நளின குருமலை மருவி அமர்த்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே. நவிலும் மறைப்புகழ் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடலின் பொருள் விளக்கம். குமரா குருபரா முருகா சரவணா குகா சண்முகா ஆனை முகனுக்கு பின்பிறந்த இளையோனே என்றெல்லாம் அடியார்கள் உன்னை பாடுவது உனக்கு கேட்கவில்லையா முருகா? சிவாய நம என்ற பஞ்சாட்சரத்திற்கு குருவாக இருந்தவரே, அமிர்தத்தை தேவர்கள் கடைந்த போது அதன் ஓசை எப்படி கேட்டதோ அதே போல பக்தர்களும் அடியார்களும் உன்னை ஆரவாரம் கொண்டு ஓலமிடுவது உனக்கு கேட்கவில்லையா? அடியார்களுடைய குறை தீர்க்க நீ ஓடோடி வர வேண்டும் முருகா அப்படின்னு Arunagirinathar முருகப்பெருமான்கிட்ட கேட்கிறார். நம்மளுக்காக, முருகனினுடைய அடியார்களுக்காக Arunagirinathar அப்பயே கேட்டிருக்காரு. அருமையான திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.